வாழ்க்கையில முத முதல்ல ஸ்விம்மிங் கத்துக்கலான்னு வந்த எனக்கு வந்த சோதனை தான் இது. இனிமேலாவது இந்த மாதிரி சோதனை வராம காப்பாத்துப்பா சாமின்னு சாமிக்கு ஒரு தேங்காய் உடைக்கலான்னா அந்த தேங்காவுலயும் ஒரு சோதனை. போனார். இப்ப என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நீ ஆச்சரியப்படுவார். டேய் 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 டேய், அந்த வண்டியில நீ இடிக்கவே இல்லடா, நடிக்காதடா, கண்டுபிடிச்சிடுவாங்கடா, கும்முனுட்டா, இருடா, மாட்டிப்படா. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒருத்தருக்கான நிலைமை தான் இது. பஸ் வந்துச்சுன்னு சொல்றவங்கள பார்த்துருப்பாங்க. பஸ்ஸே வந்து நான் வந்துட்டேன்னு சொல்றதை பார்த்துருக்கீங்களா? பாவம் அந்த மனுஷன், நல்ல வேலை. வாழ்க்கையில எவ்வளோ வகையான பார்க்கிங் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி பார்க்கிங் பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்க, புறா பொண்ணும் டொமோல் வடிவேலு மண்டையில இருக்க கொண்டையும் வரதுட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப இந்த அக்கா பண்ற வேலையை பாருங்க. விண்டோ ஷாப்பிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பைக்லயே போய் ஷாப்பிங் பண்ணது பார்த்துருக்கீங்களா? இந்த தோரம் பருப்பு எங்க இருக்கு? மூணாவது ரோவா இருக்குமோ? ஐயர்லயே நான் ரவுடி ஐயராக்கும் அப்படின்ற மாதிரி இந்த அக்கா பண்ற வேலையை பாருங்க. ரொம்ப பொதுவா ஜன்னல் வழியா கட்சி போட்டு சீட் பிடிக்கிறவங்க பார்த்துருப்பீங்க. ஜன்னல் வழியாவே போய் சீட்டு பிடிக்கலாம்னு அண்ணன் பார்த்தாரு. ஆனா நடந்தது என்னவோ வேற ஒண்ணு. வாழ்க்கையில முத முதல்ல ஸ்விம்மிங் கத்துக்கலாம்னு வந்த எனக்கு வந்த சோதனை தான் இது. இனிமேலாவது இந்த மாதிரி சோதனை வராம காப்பாத்துப்பா சாமின்னு சாமிக்கு ஒரு தேங்காய் உடைக்கலாம்னா அந்த தேங்காவுலயும் ஒரு சோதனை. போனார். இப்ப என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நீ ஆச்சரியப்படுவார். டேய் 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 டேய், அந்த வண்டியில நீ இடிக்கவே இல்லடா, நடிக்காதடா, கண்டுபிடிச்சிடுவாங்கடா, கும்முனுட்டா, இருடா, மாட்டிப்படா. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒருத்தருக்கான நிலைமை தான் இது. பஸ் வந்துச்சுன்னு சொல்றவங்கள பார்த்துருப்பாங்க. பஸ்ஸே வந்து நான் வந்துட்டேன்னு சொல்றதை பார்த்துருக்கீங்களா? பாவம் அந்த மனுஷன், நல்ல வேலை. வாழ்க்கையில எவ்வளோ வகையான பார்க்கிங் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி பார்க்கிங் பார்த்துருக்கீங்களா? இப்போ பாருங்க, புறா பொண்ணும் டொமோல் வடிவேலு மண்டையில இருக்க கொண்டையும் வரதுட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப இந்த அக்கா பண்ற வேலையை பாருங்க. விண்டோ ஷாப்பிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பைக்லயே போய் ஷாப்பிங் பண்ணது பார்த்துருக்கீங்களா? இந்த தோரம் பருப்பு எங்க இருக்கு? மூணாவது ரோவா இருக்குமோ? ஐயர்லயே நான் ரவுடி ஐயராக்கும் அப்படின்ற மாதிரி இந்த அக்கா பண்ற வேலையை பாருங்க. ரொம்ப பொதுவா ஜன்னல் வழியா கட்சி போட்டு சீட் பிடிக்கிறவங்க பார்த்துருப்பீங்க. ஜன்னல் வழியாவே போய் சீட்டு பிடிக்கலாம்னு அண்ணன் பார்த்தாரு. ஆனா நடந்தது என்னவோ வேற ஒண்ணு.